மாமல்லபுரம் அருகே கொக்கிலமேடு மீனவர் கிராமத்தில் பெண் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த விவகாரம். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த கொக்கிலமேடு மீனவர் பகுதியில் கடந்த சில மாதங்களாக மற்றொரு பகுதி கழிவுநீர் கால்வாய் வழியாக வந்து மீனவர் பகுதியில் தேங்கி நிற்பதால் டெங்கு கொசு உற்பத்தியாகி 3 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அதனால் அக்கால்வாயை மாற்று இடத்தில் அமைக்க வேண்டும் என்று பகுதி மக்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போராட்டம் செய்தனர். அப்போது இப்பிரச்சினையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொக்கிலமேடு மீனவர் பகுதி ஊராட்சி துணைத் தலைவர் ராஜாத்தி மாமல்லபுரம் போலீசில் மீனவ கிராம பஞ்சாயத்தார் மீது புகார் கொடுத்ததை அடுத்து மீனவ கிராம பஞ்சாயத்தார் வழக்கப்படி கூட்டம் நடத்தப்பட்டு பெண் ஊராட்சி துணைத் தலைவர் குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒரு நாள் ஒதுக்கி வைப்பதாக அறிவித்தனர். இது ஆண்டாண்டு காலமாக மீனவ பகுதியில் இருக்கும் நடைமுறைதான். இதையடுத்து நேற்று செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் உத்தரவின் பேரில் போலீசார், வருவாய்த்துறையினர் அடங்கிய குழுவினர் கொக்கிலமேடு மீனவ கிராம பஞ்சாயத்து சபையினரையும் அதே மீனவர் பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற பெண் துணைத் தலைவர் ராஜாத்தி வெங்கடேசன் குடும்பத்தினரும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதன் பேரில் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜாத்தி குடும்பத்தினருக்கு விதிக்கப்பட்ட ஊர்க்கட்டுப்பாடு விதிகளை திரும்பப் பெறுவதாக அதிகாரிகள் முன்பு மீனவ கிராம பஞ்சாயத்து சபையினர் பொதுவெளியில் அனைத்து தரப்பினரும் கேட்கும் வகையில் ஒலிபெருக்கி மூலம் அறிவித்தனர். அப்போது பெண் ஊராட்சி துணைத் தலைவர் ராஜாத்தியின் கணவர் வெங்கடேசன் பேசும்போது ஒலிபெருக்கியில் அறிவித்தது போதாது என்றும் கொக்கிலமேடு மீனவர் பகுதியில் முறைப்படி தண்டோரா போட்டு ஊர்க்கட்டுப்பாடு விதிகளை திரும்பப் பெறுவதாக முறைப்படி அறிவிக்க வேண்டும் என்று கூறவே அதற்கு அங்கு வந்திருந்த பெண்கள், ஆண்கள் என அனைவரும் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று ஏற்கனவே தண்டோரா போட்டு அறிவித்து விட்டதாகவும் மீண்டும் தண்டோரா அறிவிப்பு செய்யக்கூடாது என அவரது பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கூச்சல் போட்டனர். அதனால் அங்கு இரு தரப்பினிடையே வாக்குவாதம் முற்றி சலசலப்பு ஏற்பட்டது. அப்போது அக்கூட்டத்தில் இருந்த ஊராட்சி துணைத் தலைவர் ராஜாத்தி, அவரது கணவர் வெங்கடேசன் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் அங்கிருந்து வெளிநடப்பு செய்தனர். அப்போது தொடர்ந்து சலசலப்பு ஏற்பட்டதால் மாமல்லபுரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் மீனவர்களை அமைதிப்படுத்தி தொடர்ந்து இதுபோல் அதிகாரியின் பேச்சுவார்த்தையின் போது ஒத்துழைப்பு கொடுக்காமல் மீனவ பஞ்சாயத்து சபை மற்றும் துணைத் தலைவர் மோதல் போக்கு சம்பவத்தில் ஈடுபட்டால் இருதரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று எச்சரித்துவிட்டு அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தை முடித்தார்.
வந்து இங்க ரெண்டு இங்க கொக்கிலமேடு பொறுத்த ஒரு பிரச்சனை இல்லை. நாங்க எல்லாம் மக்களோட மக்களா சந்தோஷமா தான் இருக்கிறோம் இன்னி வரைக்கும். இந்த பிரச்சனை முழுக்க
ஒரு சண்டை, சின்ன சண்டை பெரிய சண்டை ஆகி ஊரை ரெண்டா பிரிஞ்சு அவர் கேஸு கோர்ட்டு போகக்கூடாது. நீங்க சந்தோஷமா உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி அதுக்கப்புறம் செப்பரேட் ஆஃபீஸ் போயிருக்கிறீங்க. இப்போ அதோட கண்டிஷன் தாங்க அடுத்து வந்துருக்குது. எங்களை பொறுத்தவரைக்கும்னா ஊர் வந்து எந்த நிலைமை முன்னாடி சந்தோஷம் வந்துச்சோ அதே மாதிரி இருக்கணும். அதை தான் நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த ஊரை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே ஒன்று தான். எங்களுக்கு எல்லா குடும்பமும் ஒன்றா இருக்கணும். எல்லாரும் ஒன்றா ஒன்றா தொழிலுக்கு போகணும். ஒண்ணுக்குள்ள ஒன்றா.
இவரை வந்து நீ பேசணும் திட்டுன்னு தவறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஆன் பண்ணி விடுற காலமும் நிறைய.
ஒரு நிமிஷம் இருங்க. எங்க ஊர்ல இருக்கிறது வியாபாரம்.
இதே இடத்துல தான் கோயிலாண்ட தான் கூட்டம் போட உட்கார வச்சு நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ணன்னு கேட்டு அது ஒரு முடிய போகுது உங்களுக்கு இன்னும் ஒரு மாசம். அப்படி இருந்தாலும் இப்போ வந்து ஊர்ல வந்து ஒரு சின்ன சின்ன கை கால் நான் ஒண்டி பட்டி அது நடந்துடும் உடனே.
ஒத்து செயல்படுறேன்னு சொல்லும்போது எந்த மாற்றமும் இல்லைங்க. அது அப்படியே அப்படி இருக்கும்போது அதுக்கு பார்க்குது முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்க்கும்போது என்னன்னு கேட்டா, நீங்க பெரியவங்க ஏற்கனவே வந்து எவ்வளவு பார்த்து வந்தீங்க, அனுபவிச்சுங்க பண்ணீங்க. இன்னைக்கெல்லாம் வந்து எங்க கூட ஒரு கூட்டம் நடந்தாலே மற்றது ஏதோ ஒண்ணு பேசக்கூடிய இடத்துல நீங்க எல்லாம் இருந்தாதான் எங்களுக்கு அந்த எடுத்துக்காட்டு.
நீங்க வந்து அவங்க தண்டனை போட்டு உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
பேச்சுவார்த்தையை வச்சுக்க கூடாதுன்னு ஊர்ல ஏதாவது தண்டோரா போட்டு ஏதாவது அறிவிச்சீங்களா? ஏங்க இருங்க, இருங்க. அந்த மாதிரி அறிவிச்சிருந்தா சொல்லுங்க. அவங்க வந்து அதை திருப்பி வந்து அதே தண்டோரா போட்டு இந்த மாதிரி ஊர் கட்டி எதுவும் இல்லை, அவங்க கூட சகஜமா பேசலாம் பழகலாம்னு உங்களுக்கு கேட்கறாங்க. அது உங்களால முடியுமான்னு கேட்கறாங்க. அந்த
வளையாதுக்கு போகலாம், ஆட்டோல ஏறலாம், பள்ளிக்கு போகலாம், மீன் அடிக்கலாம், அவங்க எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இதுக்கு முன்னாடி கிடையாது, இதுக்கு எதுவுமே கிடையாது. கோயிலுக்கு வரலாம், மக்களோட போகலாம், என்னென்ன பண்ணலாம். அவங்க விருப்பம் போங்க, வாங்க, எல்லாமே செய்யுங்க.
எல்லாரும் கூட சண்டை வந்துடும். அதுதான் அதோட தான்.
தயவு செய்து பொதுமக்கள் மகளிரும் ஆண்களும் யாரும் சண்டையில போயிடாதீங்க. திருவிழா வரும்போது யாரும் எந்த சாக்கு பேசாதீங்க. அவங்க கொடுக்க வேண்டியது நம்ம பொதுமக்கள் எல்லாரும் என்ன மாதிரி கிடையாது, அதே மாதிரி அவங்களும் கொடுக்கணும்.
இப்ப நம்ம காப்பு கட்ட போறோம், ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டி செவ்வாய்க்கிழமை கூழ் ஊத்த போறோம். அவங்க வந்து காப்பு கட்டும் போதோ அதாவது சாமி அதான் சார், நம்ம சொல்றோம் சார்.
நம்மளால உங்க ஊர் எல்லாம் ஒண்ணுதாங்க. எல்லாம் ஒண்ணுதாங்க. அது நம்மளால அவங்களுக்கு, அவங்களால உங்களுக்கு.
என்ன அவங்க சாமி கும்பிடுறதுக்கோ கூழ் ஊத்துறதுக்கோ உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை இல்ல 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 இல்ல.